வணக்கம் நண்பர்களே, இப்போ நீங்கள் இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்கன்னா இந்த செடி பேர் வந்து காட்டக்கொட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ரோட்டு பக்கம் குப்பை இருக்கிற இடம், இந்த மாதிரி இடங்கள்லாம் இந்த செடி எங்கே பார்த்தாலும் வளர்ந்துருக்கும். நீங்களாம் வண்டியில் ட்ராவலில் போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா எங்கே பார்த்தாலும் இந்த செடி இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த செடிக்கு பேர் காட்டக்கொட்டை. இந்த செடியோட பயன் என்னன்னாக்கா பல் விளக்கலாம். அதாவது வாய் துர்நாற்றம், பல் அரணை, பல்வலி, எவுரு வீக்கம், இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உடனடி தீர்வு கொடுக்குறது. பாருங்கள், நல்லா குச்சியில் மொத்தமாக இருக்கும், ஆனால் பஞ்சு போல் இருக்கும் வச்சு மென்னோம்னாக்கா. இதில் வச்சு நீங்கள் பல் துலக்குனீங்களாக்கா பல் சுத்தமாக இருக்குங்க. அதே போல் பல் வலியெல்லாம் போயிடும், டக்குன்னு போயிடும். பல் அரணைன்னு சொல்கிறாங்களே அந்த மாதிரி இடம், எவுரு வீக்கம், இந்த மாதிரி எல்லாமே க்ளீன் ஆகிடுங்க. இது ரெகுலராக பயன்படுத்தி இருந்தோம்னாக்கா வாய் சம்மந்தப்பட்ட நோய்கள் தீருங்க. இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், பலன் தெரியும். ஏன்னா நான்லாம் நிறைய முறை பயன்படுத்தியிருக்கிறேன். இந்த செடி பார்த்தீங்கன்னாக்கா மேலே சிவப்பாக இருக்கும் இலையெல்லாம், அதாவது இளம் இலையெல்லாம் வந்து சிவப்பாக இருக்கும். நிறைய இடங்கள்ல நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த இடத்த பல் ஆடுது அப்படிங்கிறாங்கல்ல, இதெல்லாம் இந்த குச்செல்லாம் ரெகுலராக பல் விளக்கிட்டு இருந்தாக்கா பல் ஆட்டமே இருக்காதுங்க. எவுரெலாம் நல்லா ஸ்ட்ரெ ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். இதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை சொல்லுங்கள். பல் மருத்துவர்கிட்ட போக வேண்டிய வேலையே இருக்காது. பாருங்கள், குச்சி பார்த்தீங்களா எவ்வளோ திக்காக இருக்குதுன்னு. நீங்கள் இவ்வளோ பெருசாக இருக்குது எப்படி மிரட்டுதுன்னு நினைக்காதீங்க, நல்லா பஞ்சு போல் இருக்கும். நன்றி, வணக்கம்.